அந்தி மழை அழுதாலும் விடாது அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்தி நேரம் அப்படின்றது பகல் பொழுது இரவா மாறுகிற இடைப்பட்ட நேரம். அது மட்டும் இல்லாமல் காலையும் மாலையும் மாறுற நேரத்தையும் அந்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரவு நேரம் முடிந்து காலை நேரம் துவங்குற இடைப்பட்ட நேரத்தை அந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் துவங்குற மழை நிற்கவே நிற்காதான். பொதுவாக வானியல் நிகழ்வாக நம்ம பார்க்கும்போது சாயங்கால நேரத்தில் துவங்குற மழை இரவு முழுவதும் பொழியும். அதே மாதிரி காலையில் துவங்குற மழை அந்த நாள் முழுவதும் பொழியும். இதை தான் பெரியோர்கள் பழமொழியாக வானியல் நிகழ்வை கணிச்சு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். ஒரு காரியத்தை நம்ம துவங்கணும்னா அதை நம்ம விடாமல் முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெறணுமா. அதுக்கு பல தடைகள் வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் நம்ம புறம் தள்ளிட்டு விடாமல் நம்ம போராடி வெற்றி பெறணுமா. இப்படியும் நம்ம அர்த்தம் கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்தி மழை அழுதாலும் விடாது அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்தி நேரம் அப்படின்றது பகல் பொழுது இரவா மாறுகிற இடைப்பட்ட நேரம். அது மட்டும் இல்லாமல் காலையும் மாலையும் மாறுற நேரத்தையும் அந்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரவு நேரம் முடிந்து காலை நேரம் துவங்குற இடைப்பட்ட நேரத்தை அந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் துவங்குற மழை நிற்கவே நிற்காதான். பொதுவாக வானியல் நிகழ்வாக நம்ம பார்க்கும்போது சாயங்கால நேரத்தில் துவங்குற மழை இரவு முழுவதும் பொழியும். அதே மாதிரி காலையில் துவங்குற மழை அந்த நாள் முழுவதும் பொழியும். இதை தான் பெரியோர்கள் பழமொழியாக வானியல் நிகழ்வை கணிச்சு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். ஒரு காரியத்தை நம்ம துவங்கணும்னா அதை நம்ம விடாமல் முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெறணுமா. அதுக்கு பல தடைகள் வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் நம்ம புறம் தள்ளிட்டு விடாமல் நம்ம போராடி வெற்றி பெறணுமா. இப்படியும் நம்ம அர்த்தம் கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்தி மழை அழுதாலும் விடாது அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்தி நேரம் அப்படின்றது பகல் பொழுது இரவா மாறுகிற இடைப்பட்ட நேரம். அது மட்டும் இல்லாமல் காலையும் மாலையும் மாறுற நேரத்தையும் அந்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது இரவு நேரம் முடிந்து காலை நேரம் துவங்குற இடைப்பட்ட நேரத்தை அந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் துவங்குற மழை நிற்கவே நிற்காதான். பொதுவாக வானியல் நிகழ்வாக நம்ம பார்க்கும்போது சாயங்கால நேரத்தில் துவங்குற மழை இரவு முழுவதும் பொழியும். அதே மாதிரி காலையில் துவங்குற மழை அந்த நாள் முழுவதும் பொழியும். இதை தான் பெரியோர்கள் பழமொழியாக வானியல் நிகழ்வை கணிச்சு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். ஒரு காரியத்தை நம்ம துவங்கணும்னா அதை நம்ம விடாம முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெறணுமா. அதுக்கு பல தடைகள் வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் நம்ம புறம் தள்ளிட்டு விடாம நம்ம போராடி வெற்றி பெறணுமா. இப்படியும் நம்ம அர்த்தம் கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறலாம்.